அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் வருட தேதிப்படி ஆனி மாதம் பதினெட்டு முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலத்தில் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புத பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: ஆயில்யம், கேட்டை, ரேவதி. புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரம மைத்திரத்தாரை ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழாவதாக வரக்கூடியது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் வக்கரம் பெறும்போது பெரும்பாலும் அதிர்ஷ்டமே. நகை ஆபரணங்கள் எடுக்கலாம், வீடு கட்டலாம், நிலம் சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். புதன் வந்து கல்வி அறிவு விருத்திக்கு பெசலானவர், கணக்கன், வியாபார நுணுக்கம் உடையவர். அதே வழியில் அரடபுரடா கப்சா விடுவதிலையும் பெசலானவர். பேச்சில் மற்றவர்களை மயக்கும் தன்மை உண்டு. புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்து விடுகிறார்கள். பொது இடத்தில் கோவில் கட்டுவது, மலை மேல் குலதெய்வம் கோயில் இருப்பது, புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி குடியிருப்பது, புறம்போக்கு நிலப்பாத்தியம் அல்லது மலை ஓரத்தில் நிலங்கள் சொத்துக்கள் இவர்களுக்கு இருக்கிறது.
வியாபாரத்தில் கை தேர்ந்தவர்கள். இவங்க பிறந்தவுடன் இவங்களுடைய குடும்பத்தில் அமங்கல தோஷத்தை ஏற்படுத்துகிறது. இவர்களுடைய குடும்பத்தில் யாராவது மந்திர உபதேசம், பாடம் போடுறது, சீட்டு கட்டுவது, குறி சொல்வது, சாமி ஆடுவது, அமானுஷ்ய வேலைப்பாடுகள் இவங்களுடைய குடும்பத்தில் உண்டு. அம்மாவை போல் அப்பாவை போல் வாழ்க்கை துணையை எதிர்பார்க்கும் குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. தலையெழுத்து மாற வேண்டும் என்றுதான் எல்லோரும் போராடுவார்கள். புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாதகத்தையே மாற்றி எழுதுவார்கள். வயது வித்தியாசத்தில் திருமணம் நடக்கிறது. தாரதோஷமும் உண்டு. கேட்டை நட்சத்திரம் சமநோக்கு நாள். கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு வருடம் மூன்று மாத காலமாக சனி பகவான் வந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அது மாதிரி அர்த்தாஷ்டம சனியில் சுகஸ்தானத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். கடுமையான வியாதி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அரசு வேலையில் இருப்பவர்கள், தனியார் துறையில் வேலையில் இருப்பவர்கள் இதில் லஞ்சம் கஞ்சம் வாங்கிட்டு வேலையை விடக்கூடிய நிலை ஏற்படும். அல்லது கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அர்த்தாஷ்டம சனி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த இரண்டு வருடம் மூன்று மாதமாக பல தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத பணம், பொருளாதார நிலை தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் விருச்சிக ராசிக்கு மூன்று நான்காம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குருபகவான் வந்து ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை கேட்டை நட்சத்திர அன்பர்கள் உடன் பிறந்தவர்களிடம், அண்ணன் தம்பியிடம், அக்கா தங்கையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. அரசியல் கட்சி தொடர்புயில் இருப்பவர்கள் லஞ்சம் லாவணி இல்லாமல் பார்த்துங்க. கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட வரும்.
ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. உடம்பு சரியில்லாமல் போகும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். பழைய கடனை அடைப்பதற்கு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை ஏற்படும். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்து சனி ராகுவை பார்வை செய்யும்போது அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் குறையும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நான்காவது வீட்டையும் இயக்குவார், மூன்றாவது வீட்டையும் இயக்குவார். சனி கிரகம் வந்து மனிதனுக்கு வந்து நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் இது வந்து பார்க்கும்போது மனதுக்கு கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் வந்து அனுபவம் தான். விபத்து, அடிபட்டு அறுவை சிகிச்சை செய்து பிழைத்தவர்களுக்கு தான் அதனுடைய வலி வேதனை தெரியும். ஏழரை சனியை, அஷ்டமச்சனியை, அர்த்தாஷ்டமச்சனியை கடந்தவர்களுக்கு தான் வாழ்க்கைனா என்னென்னு தெரியும், குடும்பம்னா என்னென்னு தெரியும், பணம் காசு பொருளாதார நிலைனா என்னென்னு தெரியும். மூன்று நான்காவது வீட்டை சனி பகவான் நீக்கும் போது இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் பிற்பாதி தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு பவுனு, ரெண்டு பவுனு, அஞ்சு பவுனு, பத்து பவுனு தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். வீடு கட்டலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சனி பகவானுடைய வக்கர காலத்தில் பிற்பாதி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்கால முன்னேற்ற தேவைக்காக உங்கள் சேமிப்பு இருக்கும். இந்த கால நேரத்தில் கையில் பணம் காசு வச்சுருந்தீங்கன்னா தங்கமோ நிலம் சொத்து வழியிலோ நீங்கள் வந்து முதலீடு செய்து கொள்ளுங்கள். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் வேகமாக மீனராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ஜென்ம ராசியின் மேல் விழுகிறது. ராகுவோடு இணைந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த வக்கர காலத்தில் நண்பர்களை கூட்டாளிகளை நம்பாதீங்க. அதே மாதிரி பீடி, சிகரெட்டு, புகையிலை, மதுபானங்களை அதிகமாக வந்து எடுத்துக்காதீங்க. உடலுக்கு கேடு தரக்கூடிய விஷயங்களை கேட்டை நட்சத்திர அன்பர்கள் குறைச்சிக்கிங்க. அதிகப்படுத்துனீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கெடும். அவரை மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படுத்திவிடும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே இரண்டு பாவக்கோள்கள் அமர்ந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஏழாம் பார்வையால் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பார்வை செய்யும்போது இந்த கால நேரத்தில் விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சராசரியான வருமானத்தை கொடுக்கும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்கள், அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு இதை அகுமான பகுமானப்படுத்துகிற மாதிரி லஞ்ச கஞ்சம் வாங்கிட்டு வேலையை விடுற மாதிரியான சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உண்டாக்கும். உங்களுடைய பதவி அதிகாரத்தை நீங்கள் வந்து தகாத வழியில் பயன்படுத்தி விடாதீர்கள். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வக்கர சனி பகவானுடைய காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எதிரிகள் பகையாளி தொல்லை நீங்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்களுக்கு ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் இந்த கால நேரத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு எழுபத்தி அஞ்சு சதம் கேட்டை நேத்திரான்பர்களுக்கு வக்கர சனி பகவான் மூலம் நன்மைகள் உண்டு. சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே அப்படின்னு சனி பகவானையே கேட்டை நட்சத்திர அன்பர்கள் வணங்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.